நம்மளுடைய பாரம்பரியமாக அரைக்கிற தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி வரிசையில் நவாப்பழ சட்னியும் இனிமே வரும் வருங்காலத்தில். பாருங்க, உளுந்து வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. இது ரெண்டு லிட்டர் கிரைண்டரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி ஃபுல்லாகவே இது பிடிச்சிரும். இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம்.
பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்கு. இதுக்கு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஹோட்டல் போனால் வெள்ளை சட்னி, பச்சை சட்னி, பீட்ரூட் கலரில் இதுவே நவாப்பழ கலரில் ஒரு சட்னி, அப்படியே ஒரு நாலு வகையான சட்னி வச்சிருவாங்க இனிமே. ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டது, நான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு போட்டேன், வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு போட்டேன். அப்போ நிறைய பேர் அதில் வந்து idli maavu எப்படி ரெடி பண்ணுறதுமா, எவ்வளோ மெஷர்மெண்ட் போடணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க.
கேட்டதுனால நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடலான் இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணுவேன், ஊர்ல வயல்ல வர அரிசி தான் நான் போடுவேன். புழுங்கல் அரிசி தான் இது, பொன்னி அரிசி தான் இது. நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் போடுவோம்ல, அதே அரிசியில தான் நான் ஆட்டுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஏழு டம்ளர். அதே நீங்க இட்லி அரிசியில போட்டீங்கனாலும் ஐயாறு இருபதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல போட்டீங்கனாலும் ஏழு டம்ளர் அரிசி போட்டுக்கோங்க. அதே நீங்க ரேஷன்ல வாங்குற புழுங்கல் அரிசியில போடுற மாதிரி இருந்தா நீங்க அதுவும் ஏழு டம்ளர் போட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி சேருங்க. எதுக்காகனா ரேஷன் அரிசியில நீங்க இட்லி சுடும் போது கொஞ்சம் கையில வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒட்டாம வரணும் அப்படின்னா பச்சரிசி சேர்க்கும் போது நல்லா பந்து மாதிரி வரும் இட்லி. அந்த நம்ம அரிசியை ஊற வைக்கிறோம் இல்லையா, பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ஊற வைக்கும் போது நீங்க கொஞ்சம் உப்பையும் சேர்த்து அதுல போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கழுவிட்டு போடும் போது அரிசி வந்து நம்ம கடையில வாங்கின மாதிரியே அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இட்லியும் நல்லா இருக்கும். அந்த வாசனை வந்து வராது. ரேஷன் அரிசியில செஞ்சோம்னா ஒரு வாசம் வரும் இல்லையா, அந்த வாசம் வராம நல்லா இருக்கும். முடிஞ்சா நீங்க கொஞ்சம் சுடுதண்ணி வெது வெதுன்னு இருக்க தண்ணி கூட ஒரு வாட்டி ஊற்றி நல்லா கழுவிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இட்லி அந்த ஸ்மெல் இல்லாம போயிடும். அது ரேஷன் அரிசிக்கு மட்டும். இப்போ நான் சொல்ற அளவை நீங்க கரெக்டாக எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளர் தான் நான் எடுக்க போறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தலை தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பாருங்க, நம்ம வீட்டுல வயல்ல வர அரிசி தான், புழுங்கல் அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி. அதை தான் நாங்கள் சாப்பாட்டுக்குமே வச்சுக்குவோம், இட்லிக்குமே வச்சுக்குவோம். புழுங்கல் அரிசி வந்து நிறைய பேர் சாப்பாட்டு அரிசி போட மாட்டீங்க. இட்லி அரிசி இருக்கும் இல்லையா, அது ஏழு டம்ளர் போடுங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு டம்ளர் அரிசியும் இதில் போட்டுக்குவோம். இதுக்கு உளுந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே டம்ளர் தான் எல்லாமே மெஷர்மெண்ட். எல்லாத்துக்கும் அரிசிக்கு ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்குவோம், உளுந்துக்கு ஒரு டம்ளர் போட்டுக்குவோம். இங்கே பாருங்க, இது வந்து தலை தட்டாமல் பாருங்க இப்படி எடுங்க. இதில் சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் இப்படி எடுத்து மேலே போட்டுக்கோங்க, அவ்வளோதான். பாருங்க, இந்த உளுந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், நல்லா ஊறிடும். ஊற வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்போ உளுந்து வந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ வெந்தயத்தை இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பாருங்க, இந்த மாதிரி ரெண்டா உடையும் நல்லா. ஃபர்ஸ்ட் உளுந்து வெந்தயத்தையும் ஆட்டிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆட்டும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சமாக அந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி மாவு வந்து எடுத்து விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு இப்படி கையை வச்சு இப்படி எடுத்து விட்டீங்கன்னா போதும். நமக்கு வந்து உளுந்தம்பருப்பு எல்லாமே கொஞ்சம் அரைப்பட்டுரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி தெளிச்சு தெளிச்சு ஆட்டினீங்கன்னா நல்லா பந்து மாதிரி வரும். இதை வந்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தள்ளி தள்ளி விட்டோம்னா உளுந்தம்பருப்பு அங்கெல்லாம் போய் சிக்காம நல்லா எல்லாம் ஈவனா நல்லா அரைப்படும். இதுதான் மாவு வந்து நல்லா வர்றதுக்கான காரணம்.
போட்ட உடனே போட்டுட்டோமே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு போய் உக்காந்துடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் தண்ணி தெளிச்சு ஆட்டிக்கலாம். இப்போ மூடி இருக்கட்டும், இன்னொரு பத்து நிமிஷம் ஆட்டட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, உளுந்து வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. பாருங்க, இப்போ வந்து உளுந்தம்பருப்பை வலிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு சிக்காது. இது ரெண்டு லிட்டர் கிரைண்டரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி ஃபுல்லாகவே இது பிடிச்சிரும். உளுந்துக்கு தான் நம்ம தெளிச்சு தெளிச்சு நம்ம ஆட்டணும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணியை ஊற்றி ஊற்றி ஆட்டிக்கலாம். இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். பாருங்க, இப்போ வந்து கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாருங்க மாவு வந்து எந்த பக்குவத்துக்கு இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் லேசான கொர கொரப்பு தான் இருக்கும். நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. லேசான கொர கொரப்பு இருக்கணும், அவ்வளோதான். அப்போதான் இட்லி நல்லா வரும். தேவையான அளவுக்கு உப்பையும் அதிலே சேர்த்துடலாம். போட்டுட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, உளுந்து இந்த அளவுக்கு இருக்கு. அரிசியும் நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. தெரியுதுங்களா எந்த அளவுக்கு மாவு வந்து உங்களுக்கு இருக்குன்ட்டு. நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இப்படி நம்ம கரைக்கும் போது இப்படி இருக்கணும் மாவு. இந்த பக்குவம் தான் நமக்கு வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ நான் மாவாட்டி எடுக்கிறதுக்கு மத்தியானம் வந்து பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஆறு மணிக்கு உங்களுக்கு நான் இட்லி ஊற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஆறு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சிருப்போம். வெயில்லாம் இருக்குது அப்படின்றதுனால ஆறு மணி நேரத்தில் புளிக்கும். சப்போஸ் உங்கள் ஊரில் வந்து வெயில் வந்து கம்மியாக இருக்குது, பனிக்காலமாக இருக்குது அப்படின்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. ஆனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு மாவு புளிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இட்லி நல்லா மெத்துன்னு சூப்பராக வரும். இன்றைக்கி ஆறு மணிக்கு நான் வந்து உங்களுக்கு இட்லி ஊற்றி காட்டுறேன். இப்போ பன்னெண்டரை மணி ஆறு மணிக்கு நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிச்சிடுறேன். பாருங்க, மணி ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு பாருங்க. பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருக்குன்னு பாருங்க. இப்படி இருக்க மாவுல நம்ம வந்து இட்லி ஊற்றுனாதான் நல்லா இருக்கும். இட்லி தோசை எது வேணாலும் ஊற்றிக்கலாம். சூப்பராக எப்படி இருக்கு பாருங்க. மாவு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு பாருங்க. எல்லா மாவையுமே அப்படியே வச்சுட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா புளிச்சு போன மாதிரி ஆயிரும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாத்திரத்துல டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பாத்திரம் எடுக்கிற மாதிரி நீங்க வந்து மாவை ஊற்றி வச்சுக்கணும். பாருங்க, இது ஒரு நாலு பாத்திரத்துல நீங்க எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா இது டெய்லி ஒவ்வொரு பாத்திரம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கடைசி நாள் நீங்க வந்து ஆஹ் இட்லி ஊத்துனா கூட உங்களுக்கு அப்ப ஆட்டின மாதிரியே நல்லா இருக்கும். இதை நான் வந்து ஒரு நாலு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப இந்த மாவை வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இட்லி ஊத்தி காட்டுறேன். பாருங்க, பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு எடுத்து ஊற்றி வச்சுட்டு நான் இன்னைக்கு ஒரு தட்டு மட்டும் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தா போதும், காமிச்சிடறேன். இப்போ நமக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நவாப்பழ சட்னி தான் இன்னைக்கு அரைக்க போகிறோம். ஏன்னா நவாப்பழ சீசன் முடிய போகுது. அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சி டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். தெரியாதவங்க அரைச்சி பாருங்க. நான் ஒரு வாட்டி அரைச்சி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்காகவே இந்த இட்லி மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி ஊற்றி நவாப்பழ சட்னி நம்ம செஞ்சிடலாம். பாருங்க, பத்து நவாப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இந்த தோலை இப்படி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா கையில் வந்து புளி கரைக்கிற மாதிரி கரைச்சிட்டு கூட நம்ம கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். சரி, இதை இதே மாதிரியே நீட்டாக போட்டுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் கட் பண்ணி போடுறேன். இப்போ இந்த கொட்டையெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை வந்து அப்படியே காய வச்சு வச்சிங்கன்னா இதில் பொடி வச்சுட்டு பொடி செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், டீ போட்டு குடிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நாவல் பழ பொடி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு நவாப்பழம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு நவாப்பழத்துக்கு பதினஞ்சு வந்திருக்கு. இதுக்கு மூணு பச்சை மிளகா, புளி வந்து ஒரு மூணு புளியங்கொட்டை சைஸுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோதெல்லாம் இல்லாமல் போட்டுக்குங்க. இதுலேயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இதுலேயே தேங்காய் தேங்காய் துருவல் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுலேயே இந்த நவாப்பழத்தையும் சேர்த்துடலாம். இது வதக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே சேர்க்கும் போது தான் இதோட ஒரிஜினல் சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ பல்சில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் இருக்க இந்த சட்னி எல்லாம் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைலட் கலரில் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, இப்போ இந்த சட்னியை நல்லா கலந்து விட்டுருவோம். இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம்.
பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்கு. இதுக்கு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி இருக்குன்னு சொன்னாலே அந்த வரிசையில கண்டிப்பா இனிமேல் நாவல் பழ சட்னிங்கிறது கண்டிப்பாக எல்லா ஹோட்டல்லையும் இனிமேல் வந்துடும் பாருங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்குது. குக் வித் கோமாளியில் இந்த நந்தகுமாருக்கு தான் நம்ம வந்து thanks சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. மாதம்பட்டி அவரு கூட என்ன சொல்லியிருக்காரு, அவரோட மேரேஜ்லேயே வந்து இந்த சட்னியை செஞ்சுருக்கோம், செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் அந்த வீடியோவும் பார்த்தேன். அப்போ இவ்வளோ இதாக சொல்கிறாங்களேன்னு தான் இன்னைக்கு நான் செஞ்சேன். அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக என்னை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்க. ஏன்னா குக் வித் கோமாளிலே எல்லாருமே பார்ப்போம், எல்லாருமே இது நல்லா இருக்குமான்ற ஒரு டவுட்டு தான் இருந்திருக்கும். நான் சொன்ன மாதிரி அப்படியே நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இன்னுமே உங்கள் வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்தாங்கனாலும் செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.